Viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் நாட்டுக்கோழி வச்சு கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அது வறுக்கிறதுக்காண்டி தேவையான பொருள்லாம் ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், 1.5 ஸ்பூன் போல் மிளகு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாமல் கொஞ்சம் சவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிராமல் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுன்னா நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சு கடை வச்சுக்கலாம். குக்கர் காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்படி ஒரு 3 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 கிலோ போல் நாட்டுக்கோழி எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஒரு பிரிஞ்சில் ஒரு பட்டை, 1/4 ஸ்பூன் போல் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, இதெல்லாம் போட்டு பொரியட்டும். இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. இப்போ நம்ம வறுத்தது ஆறிடுச்சு. இதை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணிட்டோம் பாருங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க நைஸாக. இப்போ நம்ம இந்த கறியும் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. தண்ணியெலாம் விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு செகண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதில் கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போல் போடுறேன். 1 to ஒரு 1/4 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இதெல்லாம் குக்கர்லேயே செய்கிறனால இந்த மாதிரி நம்ம பாத்திரத்தில் செய்யணும் அப்படின்னா கறியை வேக வச்சுட்டு இதெல்லாம் நம்ம கடாயில் போட்டு செஞ்சுக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடியவும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு. நான் கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உப்பு ஆகிடும், கம்மியாக இருந்துச்சுன்னா நான் அப்புறம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ நான் இதுக்கு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 லிட்டரு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கிரேவிங்கிறனால கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது வேகும்போது கொஞ்சம் தண்ணி விடும். இன்னும் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு நம்ம இப்போ குக்கர் மூடியை போட்டு நம்ம அவங்க தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த தண்ணியோட அந்த தன்மையை பொறுத்து தான் நமக்கு சிக்கன்லாம் வேகிறத பொறுத்து இருக்குது. இது நாட்டுக்கோழிங்கிறனால கொஞ்சம் லேட்டாக வேகும். அதனால் நம்ம இப்போ வந்து ஒரு 5 to ஒரு 7 விசில் வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு 4 கீத்து போல் தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம 7 விசில் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இறங்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்துருக்கு. இப்போ நம்ம இதில் தக்காளி வெங்காயத்தை தாளித்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காயட்டும். ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வரட்டும். இதில் லைட்டாக கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கிரேவியோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கலாம். எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. இது ஒரு கொதி வரணும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல இந்த கிரேவியெலாம் இருக்கனால கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவு கொதிச்சிருச்சு. நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கிரேவியாக தான் வச்சுருக்கோம், குழம்பெல்லாம் வைக்கல. கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நம்ம சாயந்தரம் பரோட்டா, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம தஞ்சாவூரில் உள்ள ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி கிரேவி தயார் பண்ணியாச்சு. மணக்க மணக்க ரொம்ப வாசனையாக இருக்குது. வாங்க இனிமேல் நம்ம பரிமாறலாம். இப்போ நம்ம சுவையான நாட்டுக்கோழி chicken gravy செஞ்சாச்சு. இப்போ நம்ம எல்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்க. பெல் பட்டன் அமைக்க ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.